துணைத்தக வண்காது நிறைந்த பிண்டி ஒண்தளிர் நுண்பூண் ஆகம் திளைப்பத் தின்கால் நறுங்குறடு உறிஞ்சிய பூங்கேழ் தேய்வை தேம்கமழ் மருது இணர்கடுப்பக் கோங்கின் குவிமுகிழ் இளமுலை கொட்டி விரிமலர் வேங்கை நுண்தாது அப்பி காண்வர வெள்ளில் குறுமுறி கிள்ளுபு தெரியா கோழி ஓங்கிய வென்று அடு விறல்கொடி வாழிய பெரிது என்று ஏத்திப் பலருடன் சீறதிகழ் சிலம்பு அகம் சிலம்பப் பாடி சூரர மகளிர் ஆடும் சோலை. இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவங்கெல்லாம் தேவ மகளிர் இல்லைங்களா, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அநியாயத்துக்கு சூப்பராக ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. உயரமாக அழகான தேகத்தோட நல்ல அழகான உடைகள் அணிஞ்சு ரொம்ப வாசனையாக இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ வாசனை திரவியம் யூஸ் பண்ணுறாங்க. நம்மள மாதிரி கடையில் வாங்குற சென்ட்டு கிடையாது, ஃபாகு அந்த மாதிரிலாம் வாங்க மாட்டாங்க. அவங்க நேச்சுரலாக மரத்தில் கிடைக்கிறது, அதாவது மரத்தில் கிடைக்கிற வாசனைகள், பூக்களின் வாசனைகள், இதை வச்சு நிறைய வாசனை திரவியங்கள் செஞ்சு போட்டுக்குவாங்களாம். போட்டுட்டு இவ்வளோ அழகாக இருப்பாங்க. அவங்க கால் சிலம்பு ஆடுறது அவ்வளோ அழகான டான்ஸ் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா perfection, perfection to the perfection அந்த மாதிரி இருக்கக்கூடிய டான்ஸ் ஆடுறவங்க. அவங்க வந்து எப்படின்னா முருகனை வந்து எப்படி தொழுறாங்க அப்படின்னா ஆடி பாடி மகிழ்ச்சியோடு சேவல் கொடி, அதாவது கோழின்றது அவங்க சேவல் நம்ம சொல்கிறோம், ஆனால் கோழி கொடி நீங்கள் சொல்கிறது வந்து சேவல் கொடி தான். அது வெற்றி கொடி, அது வெற்றியை மட்டுமே தரக்கூடிய கொடி சேவல் கொடி அப்படின்னு சொல்லி அந்த மகளிர் வந்து முருகனை ஆடி பாடி வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இதில் வந்து இந்த மெடிடேஷன் சக்கரான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எலமெண்ட்டும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுடைய மைண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த 6 சக்கரம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல உடம்புல இருக்கிறது. அதில் இப்போ அந்த லாஸ்ட் இப்போ நம்ம முருகனை நோக்கி நம்ம மைண்ட் வந்து முருகனையே ஃபுல்லாக பற்றிடுச்சு அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து என்னன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்மளை வந்து எந்த துக்கமோ கவலையோ வந்து நம்மளை கிட்ட கூட நெருங்காது. நம்ம மைண்ட் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றதான் இங்கே சொல்ல வராங்க. ரெண்டாவது, நம்ம தலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரெயின் இருக்கு இல்லைங்களா. இப்போ நம்ம பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி ஒரு இதுவாக இருக்குது. ஆனால் வந்து இறைவனை கும்பிட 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 அது வந்து என்ன ஆகுமா, விரிஞ்சு 1000 இதழ் தாமரையாக மலரும். அந்த தாமரையாக மலர்ந்தவனே அதுலேருந்து ஒரு திரவியம், அந்த ஹார்மோன் சுரக்கும். அந்த ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாசனை, அதாவது ஒரு 10-20 மைல் தூரம் அந்த மாதிரி நம்ம ஒரு மனிதனோட உடம்புல அந்த மாதிரி ஒரு ஹார்மோன் சுரந்துருச்சு அப்படின்னா அது தேர்ட் ஐன்னு சொல்கிறாங்களே, இந்த சக்கரம் ஆக்ஞா சக்கரம், அங்கேருந்து ஒரு அந்த ஹார்மோன் சுரந்துருச்சுன்னா அவங்க போகிற இடம் ஒரு 10 மைலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள சுற்றி எப்பயும் வாசனை இருந்து கொண்டே இருக்கும். அதை தான் ஆறான்னு கூட சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சாமிங்க, இப்போ வந்து நம்ம பிள்ளையாரை கும்பிட்டோம், இல்லை வந்து ஏதோ ஒரு இறைவனை நம்ம கும்பிட்றோம், இல்லை சித்தர்களை கும்பிடுறோம் அப்படின்னு கூட சொன்னீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சித்தர் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மலைக்கடியில் குப்பையில் உட்காந்துருப்பாரு. ஆனால் அவங்க கிட்ட போனீங்கன்னா ஒரு நாத்தம் அடிக்காது, அவ்வளோ அழகா சந்தனம், குங்குமம், மஞ்சள் இல்லைன்னா வேற ஏதாவது நல்ல பூவோட நறுமணங்கள் வரும். இதை வந்து நிறைய பேர் வந்து நம்ம கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாயம்மா. மாயம்மா வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க கிட்ட அவங்களோட ஆசீர்வாதம் வாங்க போனவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, அவங்க மேலேருந்து விதவிதமான பூக்கள் வாசனை, அவங்க பூவே வைக்கல, அவங்க நடக்கும்போது அவங்க சுற்றி வந்து பூ வாசனை அடிச்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூ இதெல்லாம் வந்து அந்த பிரெயினில் இருக்க ஆக்ஞா சக்கரத்தில் வர ஹார்மோன்ஸ் அப்படின்றது தான் இந்த பாட்டில் சொல்ல வராங்க. மிக்க நன்றி.